நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தேர்தல் வந்துருச்சுன்னா பரபரப்புகளுக்கும் சர்ச்சைகளுக்கும் பஞ்சம் இருக்காது. ஒரு கட்சியிலிருந்து விலகி இன்னொரு கட்சியில் இணைவதும், எதிரும் புதிருமாக இருந்தவர்கள் திடீர்னு கூட்டணி வைப்பதும், இவர் இந்த கூட்டணியில் இணைவாரா என்று எதிர்பார்க்காத சூழ்நிலையில் அந்த கூட்டணி சாத்தியப்படுவதும், இந்த அணி வெல்லாது என்று நினைக்கிற பொழுது அந்த அணிக்கு புதிதாக ஒரு கட்சி அந்த அணிக்கு வந்து அந்த அணியினுடைய வெற்றியை சாத்தியப்படுத்துவதும் தமிழ்நாட்டு அரசியலில், இந்திய அரசியலில் பல முறை நடந்திருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் இப்பொழுது இன்றைக்கு நடந்திருக்கிற ஒரு சம்பவம் ஒட்டுமொத்தமான இந்திய அரசியல்ல மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி அரசியல் ஆர்வலர்களும் அரசியல் அறிஞர்களும் புள்ளி விவர புலிகளும் இது குறித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்மளுடைய சாமக சமத்துவ மக்கள் கட்சியை சார்ந்த sarathkumar அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியோடு தனது கட்சியை தன்னை இணைத்து கொண்டார் அப்படிங்கிற செய்தி மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு மட்டுமில்ல இந்திய அளவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. உலக அரசியலில் கூட இது பெரிய மாற்றத்தை உருவாக்கலாம், ஒரு அமெரிக்க தேர்தலில் கூட இது எதிரொலிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்படும் ஜோதிடங்களும் ஆருடங்களும் சொல்லுது. என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் அதிமுக போயிட்டு ஜே தீபா பேரவை இணைந்தது. அது அந்த காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தையே சொல்லப்போனா தமிழ்நாடு அரசியலே புரட்டி போட்டது. அப்படி ஒரு புரட்டை தான் இது புரட்டுக்குது. இப்ப நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி பதினெட்டு விழுக்காடு வாங்கும் அப்படின்னு புதிய தலைமுறை கருத்து கணிப்பு சொல்லிய பொழுது நாம எல்லாருமே வியந்தோம். என்னப்பா பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் அஞ்சு விழுக்காடு ஓட்டு கூட இல்லை, அந்த கட்சி பதினெட்டு விழுக்காடு வாங்குமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி மூணு புள்ளி அஞ்சு விழுக்காடு தான் வாங்கிருது, எப்படி வந்து நீங்க வந்து இப்படி வந்து ட்ரிபிள் மடங்கு ஃபோர் ஃபோர் டைம்ஸ் குரோத் ஏற்படும் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. அதற்கான சூட்சமம் இன்றைக்கு தெரிந்திருக்கிறது. பதினெட்டு விழுக்காடை தாண்டி பாரதிய ஜனதா கட்சி எப்படி வாங்கும் என்றால் சமத்துவ மக்கள் கட்சி அந்த கட்சியோடு இணைந்திருக்கிறது. இனி பாரதிய ஜனதா கட்சி நாசமா போறதை யாராச்சும் வெல்றதை யாராலும் தடுக்க முடியாது.
பாரதிய ஜனதா கட்சி பல திட்டங்களை அறிவித்து செயல்பாட்டில் அவர்கள் சிறப்பாக இல்லை. ஆபரேஷன் சக்சஸ்ஃபுல் பேஷண்ட் டெட்னு சொல்லுவாங்க. பாரதிய ஜனதா கட்சி எந்த கட்சியோட கூட்டணி வச்சிருக்காங்களோ அந்த கூட்டணியில் நாங்க இருக்க மாட்டோம் நான் சொல்றேன்.
ஓஹோ, கதை இப்படி போகுதா?
அண்ணே sarathkumar அண்ணன் அவர்கள், ராதிகா sarathkumar அவர்கள் எந்தவித நிபந்தனையும் இல்லாமல், உண்மையை சொன்னா அப்புறம் நான் நடிப்பேன் நீங்க சொல்லுவீங்க. நேற்று நைட் ரெண்டு மணிக்கு sarathkumar அண்ணன் ஃபோன் பண்ணார். அவர் சொன்னார், நான் வந்து கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளா இந்த கட்சி நடத்தி கொண்டிருக்கின்றேன், வேற வேற விஷயத்தை பேசியிருக்கேன், ஆனால் இன்று நான் உறுதியாக ஒரு பக்கம் நிற்க வேண்டும் என்று நினைக்கின்றேன். நைட் ரெண்டு மணிக்கு கூப்பிட்டார். அதற்காக தனியாக ஒரு தலைவர் அண்ணன் முருகன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்கோம்.
தேர்தல் வந்துட்டா போதும் சின்ராச கையில பிடிக்க முடியாதுன்னு சொல்லி தேர்தலுக்கு தேர்தல் நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் sarathkumar எடுக்கிற முடிவெல்லாம் பயங்கரமா இருக்கும். இப்படித்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மையத்தோடு நம்முடைய சுப்ரீம் ஸ்டார் sarathkumar கூட்டணி வச்சாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பணம் தான் நடிக்க முடியல, இதுலயாவது ரெண்டு பேரும் ஒண்ணு சேரும்னு சொன்னாரு. கமலஹாசன் வந்து பரந்த மனசோடு பெரிய ஒரு பெரிய மனசு கிடைச்சார் இல்லையா, ரொம்ப எப்பவுமே ஒரு பெரிய மனசுக்காரர் அவரு. அவர் என்ன பண்ணார், நாற்பது சீட்டு தூக்கி sarathkumar கொடுக்குறாரு. sarathkumar எவ்வளோ பெரிய ஆளு, ஏன்னா கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களை சொந்தக்காரு. ஐயா தோற உன்னை ஐயனாரா நினைக்கிறோம் ஐயா தோற அப்படின்னு பாட்டு பாடினவர், விதை நெல்ல போட்டா அள்ளிரலாம் சொல்ல அள்ள முடியுமா அப்படின்னு பேசினவர். அவர் விடுவாரா? நாற்பது நீங்க கொடுத்தீங்கன்னா நான் சும்மா இருப்பேனா? என் பங்குக்கு இந்தாங்க ஏழை திருப்பி கொடுக்குறேன். நீங்க கொடுத்தீங்க, நீங்க கொடுத்ததுக்கு நான் ஏதாவது உங்களுக்கு கைமாறு செய்யணும்ல. எவ்வளவு பெரிய மனசுக்கார பாருங்க. இங்க கூட்டணிக்கு வந்துட்டு பத்து சீட்டு பத்தாதுன்னு காங்கிரஸ் அடம் பிடிக்குது, ரெண்டு சீட்டு போதாதுன்னு விசிக்கு அடம் பிடிக்குது, ரெண்டு ரெண்டு சீட்டு தான் தருவீங்களா அப்படின்னு கம்யூனிஸ்ட் கேட்குது, மதிமுக ஒன்று பரவாயில்லங்குது. ஆனா கமல் கொடுத்த நாற்பதுல ஏழு சீட்டை திருப்பி கொடுத்தாரு. அதுக்கு பல பேர் என்ன தெரியுமா சொன்னாங்க, அவர்கிட்ட ஆள் இல்லைன்னு சொன்னாங்க. ஏங்க என்னங்க ஆள் இல்லாமல அவர் இருக்காரு? தண்ணி கேன் போட வந்தவன், வாட்டர் பாக்கெட் போட வந்தவன்லாம் இல்லாமல இருக்கான். இருந்தாலும் ஒரு பெரிய மனசுக்காக நம்முடைய நாட்டாமை வந்து விட்டு கொடுத்தாரு.
ஐயா தொர ஐயா தொர நீ சூனில கைதி ஐயா தொர. கை நிறைய அள்ளி தரும் கையில் இப்ப விலங்கு, வைரக்கல்ல உப்பு கல்லு தப்பு சொல்லி வழக்கு.
எனக்கு என்ன வியப்புனா, கமல் வந்து திமுக இணைய போறாரு, அதாவது கூட்டணிக்கு இணைய போறாரு. அப்போ அங்க மகேந்திரன் இருக்காரு, கமல் கூடவே இருந்து கமல் கட்சியில வந்து சொத்தை இழந்து அங்க போன மகேந்திரன் இருக்காரு. அவர் என்ன நினைச்சிருப்பாரு? அவர் நினைச்சது கூட பரவாயில்ல, ஆனா பாரதிய ஜனதா கட்சியோடையவே ஒட்டுமொத்த கட்சியும் sarathkumar இணைக்கிறேன்னு சொன்னப்போ அந்த கட்சியில sarathkumar கட்சியில இருந்து விலகி பாஜக ஒருத்தர் முன்னாடியே போயிருக்காரு, அண்ணன் கரு நாகராஜன். அவர் என்ன நினைச்சிருப்பாரு? வாங்க நாட்டாம, என்ன நாகராஜ் நல்லா இருக்கியா நாகராஜனே அப்படிங்கிற மாதிரி தான் sarathkumar போயிருப்பார் போல இருக்கு. ரெண்டு பேருக்கும் ஒரு ஒரு கெமிஸ்ட்ரி அப்படி இருக்கு. அதாவது முதல்ல தொண்டனை அனுப்பிச்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் தலைவர் போயிட்டு அந்த கட்சியோட ஐக்கியமாயிருக்காப்புல. அதுக்கு சொன்ன காரணம் உண்மையிலே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அது ஒரு வெளிப்படைத்தன்மையோடு இருந்தது, பொய் சொல்லலை. நான் வந்து இந்த கட்சியில பாஜக கூட்டணி வச்சோம்னா கொஞ்சம் டிஸ்மிஸ் கிடைக்கும், கொஞ்சம் செலவுக்கு பணம் தரேன்னாங்க, அதை அப்படிலாம் சொல்ல பாருங்க அவர். அதெல்லாம் சொல் அதெல்லாம் சொல்ல மாட்டோம். ஒரு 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 சீட்டு தரேன்னு சொன்னாங்க, எனக்கு ஒரு சீட்டு, ஒய்ஃபுக்கு ஒரு சீட்டு தரேன்னாங்க, இல்லை எனக்கு ஒரு சீட்டு தரேன்னு சொன்னாங்க. செயற்குழு கூட்டி, பொதுக்குழு கூட்டி, தொண்டர்களை கூடி முடிவெடுத்து, மாவட்ட செயலாளர்கள், மாநில பொறுப்பாளர்கள் இவங்கெல்லாம் கூடி முடிவெடுத்துட்டு நான் முடிவெடுத்தேன் அப்படின்னு உருட்டலை.
மனதை தாக்கிக் கொண்டிருந்த இரவு நேரத்தில் மோடிஜி அவர்களுக்கு நாம் அர்ப்பணித்து அவருடன் சேர்ந்து செயல்பட்டால் என்ன என்று என் மனதில் தோன்றியது. அந்த நேரத்தில் என் மனைவியை எழுப்பி என்னங்க ஆச்சுன்னாங்க. இல்ல, இந்த மாதிரி ஒரு எண்ணம் வந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள்.
நைட்டு தூங்கிட்டு இருந்தேன், டம்முன்னு ஒரு கனவு. எந்திரிச்சு பார்த்தா என் மாமியார் நாகம்மா வந்து முக்கா நிற்கிறாங்க மாதிரி எந்திரிச்சு பார்த்தேன். என் மனைவி எழுப்புனேன், நான் ஏதாவது நாட்டுக்கு சேவை செய்யணும்னு ஆசைப்பட்றேன். இனி சேவை செய்யணும்னு இராணுவத்தில் போய் சேர போகிறார் போலுக்கு, ஏன்னா இப்போ சிக்ஸ் பேக் உடம்பு போய் சேர போகிறார் போலுக்கு நம்ம பழுவேட்டரையர் அப்படின்னு பார்த்தா நாட்டுக்கு சேவை செய்யணும்னா ஒரே ஒரு வழி என்னது? மோடியோட இணையிறது. காமராஜர் போல மோடி வந்து செயல்படுறாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, காமராஜர் வரலாறையும் முழுசா படிக்கல, மோடியின் வரலாறையும் முழுசா படிக்கல. அதாவது ரெண்டு பேருமே ஏழை தாயினுடைய வயிற்றுல பிறந்தவங்க தான் காமராஜரும் மோடியும். ஆனா ஏழை தாயின் வயிற்றுல பிறந்த காமராஜர் ஏழையாகவே வாழ்ந்து, எளிய வாழ்க்கை வாழ்ந்து, ஏழைகளுக்காக வாழ்ந்து இறந்து போனாரு. இவர் ஏழை தாயின் வயிற்றுல பிறந்ததா சொல்லிட்டு பத்து லட்ச ரூபாய்க்கு கோட்டு போட்டு தனி விமானத்துல போய் அம்பானிகளுக்கும் அதானிகளுக்கும் நாட்டை வித்துட்டார். அவ்வளவுதான் வித்தியாசம். வரலாறை வந்து அண்ணன் sarathkumar படிக்கல, படிக்காதனால குழப்பத்துல காமராஜர் இது ஏழைத்தாய் அப்படிங்கிறத கன்ஃபியூஸ் ஆகி ரெண்டு பேரும் ஒண்ணுன்னு சொல்லிட்டாப்ல. என்னுடைய பார்வையில சொல்ல போனா sarathkumar அவர்கள் உண்மையிலேயே நல்லவருங்க, உண்மையிலே ரொம்ப ரொம்ப நல்லவர். ஏன்னா இந்த தேர்தலில் அவர் தனித்து போட்டியிடணும். ஏன்னா அவருடைய கனவு வந்து முதலமைச்சர் கனவு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவர் முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிறது அவருடைய கனவு. நான் மட்டும் முதலமைச்சர் ஆகக்கூடாதா? என் மாமியார் கூட ஒருத்தர் சொன்னாங்க, நீங்க முதலமைச்சர் ஆகிற பார்த்துட்டு தாங்க நான் சாவேன் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதை நான் நிறைவேற்றுவேன்னு சொன்னார். ஏன் தமிழ்நாட்டில் யார் யாரோ முதலமைச்சர் ஆகும்போது நான் மட்டும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி sarathkumar அண்ணன் கேட்டார். இப்போ அவர் முதலமைச்சர் ஆகணும்னா என்ன செய்யணும்? அதுக்கு கட்சிக்காரங்க கடுமையாக உழைக்கணும், அங்கங்க கூட்டம் போடணும். கட்சியில் இருக்கக்கூடிய யாரு? உழைப்பாளர்கள், அன்றாடங்காட்சிகள், எளிய மக்கள், தொழிலதிபர்களும் இருப்பாங்க, எல்லாம் வேலைக்கு செல்றக்கூடியவங்க இருப்பாங்க, வேலை பார்க்க இருப்பாங்க. இப்போ அவங்க தங்களுடைய வருமானத்தை கொண்டு போய் கொடி கட்டணும், கூட்டம் போடணும், கிளை கட்டமைக்கணும், இவர் வர்றாருன்னா அவருக்கு அறை போடணும், எல்லாம் பண்ணணும். இப்போ அது வந்து வெட்டியா செலவாகும், பண செலவாகும், பொருளாதாரம் வீணாகும். இப்போ அந்த கட்சிக்காரர்களை காப்பாற்றணும் அப்படின்னா, அவங்க பொருளாதார தேவைகளை வந்து பூர்த்தி செய்யணும் அப்படின்னா இவர் என்ன பண்ணணும்? கட்சியை கலைக்கணும். கலைச்சிட்டார்ல,
நான் இந்த கூட்டத்திலே இந்த விழாவிலே ஒன்றை மட்டும் மீண்டும் ஆள் ஆள் ஆழத்து ஆள்
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
தாயின் வயிற்றிலே கருவுற்றிருக்கும் போது நீ எந்த ஜாதியின் ஜாதி,
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது.
பிறகு பள்ளி பருவத்தில் கூட உன் பிறருடன் நீ
ஏண்டா இந்த ஊரு இன்னமுமா நம்மள நம்பிக்கிட்டு இருக்கு? அது அவனுக்கு வீதி.
எது கலைச்சிட்டாரா? அவர் பாஜக இணைச்சிட்டாருங்க அப்படின்னு சொல்லலாம். அது கலைச்ச மாதிரி தான். இப்ப இணைஞ்சது யார் இணைஞ்சிருக்கான்னா sarathkumar அவர்களும் அவருடைய மனைவியார் மரியாதைக்குரிய ராதிகா sarathkumar ரெண்டு பேரும் தான் இணைஞ்சிருக்காங்க. மற்றபடி யாருமே இணையலையாம். ஏன்னா இணையறதுக்கு யாருமே இல்லையாம். அந்த அளவுக்கு கிளீனா வச்சிருக்காப்புல, கட்சியை வந்து சுத்தமா வச்சிருக்காப்புல. அண்ணன் தண்ணி புலங்கிறதுலாம் வீட்டு வாசலுக்குள்ளதான், வீட்டுக்குள்ள கிடையாதுங்கிற மாதிரி கிளீனா வச்சிருக்காப்புல. இவரை நம்பி லட்சக்கணக்கான தொண்டர்கள் இருந்தார்கள். அந்த தொண்டர்களை அத்தனை பேரையுமே இவர் ஏமாற்றி விட்டார் என்று இவர் சேரும் போதே ஒருத்தர் வந்து கழகக்கொடியை பிடிச்சி கத்துறாரு. நான் ஒருபோதும் பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டேன், பிஜேபிக்கு வேலை செய்ய மாட்டேன், ஆனால் எங்கள் தலைவர் தான் எங்களுக்கு முக்கியம், தலைவர் முக்கியம், ஆனால் பிஜேபி கூட சேர மாட்டேன், எந்த துண்டை கழட்டி வீட்டில் வச்சாலும் அப்பனே ஒழிய பிஜேபி துண்டை போட மாட்டேன்னு சொல்லி அங்கே ஒருத்தர் முரட்டுத்தனமாக கத்திருக்காப்புல.
பாஜக வேலை பார்க்க போக மாட்டோம். எங்களுக்கு பாஜக வேண்டாம். அந்த வேட்டியை அப்படியே மடிச்சு வச்சுட்டு உட்கார்ந்து விடுவோம், அமைதியாக உட்கார்ந்து விடுவோம். பாஜக எங்களுக்கு வேண்டாம்னா, எங்களுக்கு தலைவர் தான். மனைவிட்ட கேட்க அவர் அபிப்பிராயம். எங்க மனைவிட்ட கேட்காம கட்சியில கட்சி நடத்துல கட்சியில இருந்து நாங்கள் செயல்பட்டு தப்பா போச்சு.
இவரை மாதிரி பல பேர் முடிவெடுத்துனா வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டு அரசியல் கொஞ்சம் சுத்தமாயிருங்க. இப்போ நம்ம ஓபிஎஸ் இருக்காப்புல, ஓபிஎஸ் ஒரு சீட்டு தருவாங்களாம். அந்த ஒரு சீட்டுக்கு ரெட்டலை சின்னத்தான் நிற்போன்னு ஆரம்பிக்கிறாங்க. ரெட்டலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி இருந்து ரெட்டலை சின்னத்தை வாங்க முடியாது, தாமரை சின்னத்தில் நிற்க முடியாதுன்னு ஓபிஎஸ் சொல்றாரு. ரெட்டலையில தான் நிற்கணும்னு அவர் அடம்பிடிக்கிறாரு. தாமரை நின்னா எங்களுக்கு தன்மான இழப்பாயிருந்தாரு. பாஜகவோட கூட்டணி வைப்பதற்கு தன்மான இழப்பா இல்லையா? ஆனா இவர் வந்து ரெட்டலை சின்னத்துல போட்டி போடாம தாமரை சின்னத்துல போட்டி போடுறது தன்மான இழப்பா இருக்கா நம்ம ஐயா ஓபிஎஸ்க்கு. எதுக்கு பேசாம அண்ணன் sarathkumar எடுத்த மாதிரி அந்த கட்சியை இணைச்சிட வேண்டியதானே? ஆமா, கட்சின்னு ஒன்று இருந்தால் தானே இணைக்க முடியும். அதே போலதான் டிடிவி தினகரன் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைப்பதற்கு நாங்கள் ஒருமனதாக முடிவு செய்து விட்டோங்கிறாரு. அப்படியே கட் பண்ணா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பாரதிய ஜனதா கட்சியோட நாங்கள் ஒருபோதும் கூட்டணி வைக்க மாட்டோம். அது நீங்க எங்ககிட்ட எப்போதும் நீங்க எதிர்பார்க்க முடியாது. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் அதிமுக அம்மாவின் வழிவந்தவர்கள் நாங்கள் ஒருபோதும் வைக்க மாட்டோம். ம் அப்படி சிரிச்சாப்புல ஸ்மைலிங் ஃபேஸ் ஸ்மைலிங் ஃபேஸு, சிரிச்ச மூஞ்சா இருக்காரு, ஊடகங்களை சிரிச்சுக்கிட்டே ஹேண்டில் பண்ணுறாரு, நல்ல லீடரு அப்படின்னு ஃபார்ம் ஆகி வந்தவர் அப்படியே இந்த சொஃபஸ்டிகேட்டட் லைஃப், அந்த மைனர் குஞ்சு மையலையா ஜமீன்தாரு, நம்மளாம் பெரிய யாரு, நம்ம நம்ம ஜெயலலிதா அம்மாவுக்கே கட்டளை போட்டவங்க, அம்மாவை சொல்லி நடந்தவங்க, இந்த சி வி சண்முகம், இந்த எடப்பாடி நம்ம பசங்க இப்படிங்கிற தெனாவட்டில் திமிர்த்தனத்தில் அதிகாரத்துடைய உச்சத்தில் இருந்ததுனால இப்போ என்ன ஆயிடுச்சு, தரிசாயிருச்சு. தன்னை நம்பி வந்த தொண்டர்களை ஏமாற்றி அவர்களை அசிங்கப்படுத்தி அவருடைய பொருளாதாரத்தையும் இழக்க வைத்து அவர்களுக்கு எந்த விதமான வாழ்க்கையில ஒரு நல்லதும் பண்ணாம தன்னை நம்பிய சமூகத்திற்கும் தான் பிறந்த சமூகத்திற்கும் எந்த நன்மையும் பண்ணாத ஓபிஎஸ் டிடிவிக்கு மத்தியில தன் கட்சியவே பாஜக இணைச்சிட்டு பரவாயில்ல, இது வரைக்கும் வந்து தொண்டர்கள் கஷ்டப்பட்டது போதும், இனிமேலாவது அவங்க வாழ்க்கையில பொழப்ப பார்க்கட்டும் அப்படின்னு முடிவெடுத்த sarathkumar ஐ பாராட்டலாம். ஒட்டுமொத்தமாக sarathkumar அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனமாயிருக்கிறதா இல்லை உதயமாயிருக்கிறதா என்று பார்த்தால் அது தரிசாயிருக்கிறது. தன்னை நம்பி வந்த ரசிகர்களை தன் தன்னுடைய நம்முடைய நம்முடைய நடிகர், நம்ம ஆளு, நம்ம கட்சி, நம்ம சாதிக்காரன் அப்படின்னு இவர் பின்னாடி ஒரு கூட்டம், நவரசநாயகன் கார்த்திக் பின்னாடி ஒரு கூட்டம் தமிழ்நாட்டில் படையெடுத்து போச்சு. அவங்க அத்தனை பேரும் இன்றைக்கு அனாதைகளாக மாறியிருக்காங்க, அரசியல் அனாதைகளாக, எந்த அடையாளமும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க இந்த போன்ற இளைஞர்கள் சீரழிக்கப்பட்டிருக்காங்க. இவர்களிடமிருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடம் என்ன அப்படின்னா, இந்த கார்த்திக், sarathkumar இவங்கிட்ட கற்றுக்கொள்கிற பாடம் என்ன அப்படின்னா, இனிமேல் திரை பிரபலம், நம்ம ஆளு, நம்ம சாதிக்காரன் அப்படின்னு எவனாவது கட்சி ஆரம்பிச்சு வந்தான்னா அவன் பின்னாடி போகக்கூடாது. அப்படி போனோம்னா தரிசாயிருவோம்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.